அப்பா அப்பா
இரு இரு.
எங்க வச்சுங்கிறீங்க?
என்னதுடா?
கையில வச்சுக்கிறீங்க?
ஏய், என்னது என்னது?
கொடுங்க, தொண்டை ஒரு மாதிரி அது கொடுங்க.
ஏய், என்னது என்னது?
சொல்லிட்டு குழந்தை ஆப்பா ஆப்பா ஆப்பா.
ஏய், மேல இருக்கு, மேல இருக்கு. ஏய், ஏய்,
அதானே ஆப்பா ஆப்பான்ச்சாடா
ஆப்பா இல்ல கோட்டு.
சொல்லிட்டு ஆப்பா ஆப்பான்னு
சொல்லுங்க.
அப்பா, நான் என்ன சொல்ல போறேன்?
அட நீ வேற.
டைம்
ஆ!
ஏய், ஏன்டா ஏன்டா என்னடா உட்காரு.
என்னன்னு தெரியல.
அப்பா, நான் ஏதுன்னு சொல்ல போறேன். ஆ, அச்.
ஆமா, என்னதான் ஆச்சு?
என்னதான் ஆய ஒண்ணுமா?
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் போனோமா?
ஆ? ஆ ஆ ஆமா, நந்தவனம் சென்றீர்கள்.
நீங்க திண்டி வேணாம் போனீங்களா?
ஏய் ஏய், நீ வா.
சரிடா, நானும் அம்மா திண்டி வேணாம் போனேன்.
நந்தவனம் நந்தவனம்.
காதுல செவிடு பாரு.
நந்தவனம் போனோமா? அங்க போய்
நான் சொல்ல போறேன். சொல்ல போறேன்.
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் விளையாடி கொண்டே போனோமா?
ஏய்
ஆ
நந்தவனத்துல விளையாடி கொண்டே போகும்போது அந்த இடத்துல நாங்க புதுமையான விளையாட்டு விளையாடணும்.
போகும் பொழுது
ஆ,
என்ன புடிக்கிறாட்டம் ஆடினீங்களா?
ஏய்,
புதுமையான விளையாட்டா இருடா, என்னன்னு கேட்கலாம்.
என்ன ஆட்டம்? என்ன ஆட்டம்?
என்ன ஆட்டம்?
குச்சி குச்சி ஆட்டமா?
ஏய்
மண்ணை நீட்டா குச்சி எடுத்துக்குவாங்க, வைக்க பாரு வைக்க பாரு வைக்க பாருன்னு.
அது அது புதுமையான விளையாட்டு.
ஏய் கசிபாலா.
இந்த ஆட்டம் ஆட போங்க. நாம தான் உதவுறோம்.
புதுமையான விளையாட்டு விளையாடணுமா? விளையாடி விளையாடி கொண்டு இருக்கும்போது என்ன விளையாட்டு தெரியுமா?
சொல்லு.
கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடணும்.
கண்ணாமூச்சி விளையாட்டா?
ஆமா, முதல்ல காவல்காரன் கண்ணு நாங்கள் கட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ
கட்டின உடனே விளையாடி கொண்டு வர நேரத்தில் இந்த காவல்காரன் போயிட்டு யாரை பிடிக்கிறானோ அவங்க தான் மறுபடியும் கண்ணை கட்டணும்னு சொன்னோம்.
ம் ஆ
விளையாடிக்கிட்டே போகும்போது அம்மா கை பிடிச்சிட்டான். அம்மா கண்ணை கட்டணும். கட்டிட்டு விளையாடி கொண்டே வந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஆம்பளை வந்தான்.
ஏ ஒரு ஆண்மகன்.
ஆ, கருப்பா இருக்கிறான், உயரமா இருக்கிறான், அது கூட மீச வச்சுக்கிறான்.
ஆ ஆ அது சரி சொல்லு. ஆ ஆ
வந்தா பாரு, அப்படியே அம்மா தூக்கிட்டு ஓடிட்டான்.
அடிக்காதே வதைக்காதே, அவைதனிலே என்னை
ஏய்,
போய் போடா.
அடிக்காதே, என்னை வதைக்காதே, அடிக்காதே
ஏய், என்ன நிக்கிறா பரம்பரை? ஏய்
அடிக்காதே வதைக்காதே, அவைதனிலே என்னை அடிக்காதே, என்னை வதைக்காதே.
போட, என்ன பாத்துக்கிற போட.
யாரா டேய்?
ஏய் கசிபாலா, ஏய் கசிபாலா, சேருக்கு தெரியல உனக்கு?
அடடா மூதேவி, ஏடா என்ன கண்ணு தெரியல உனக்கு? என்ன நீ ஏன் ஒரு பொறுமை கிடையாதா?
ஏண்டா ஏய் சேருக்கு தெரியல?
ஜாட்டியத்தை அடிக்குது கோபத்துல வந்தா இதோட கூத்து தட்டி அடிக்கு அடிக்காது.
வேதனையாலே என்னை மறந்தேனோ, சபை முன்னாலே அடிப்பதோ நியாயமா? சபை முன்னாலே அடிப்பதோ நியாயமா? சபை முன்னாலே வதைப்பதோ நியாயமா? சபை முன்னாலே அடிப்பதோ நியாயமா? கலைந்திடும் கண்ணாலே என்னாலே.
அப்படி என்றால் என் மகளை யார் அவன் களவாடி சென்றவன் யார்?
யார் தெரியுமா?
யாரு?
யாரோ ஒருத்தன் வந்தாப்பா, அவன் யாருன்னு தெரியாது.
யாரோ ஒருவன் யாரு?
இங்க என்ன நின்னு கத்திங்கிறாங்க பாரு, உட்காந்துட்டு பாரு.
நான் திருச்சியில தானே விடுறேன். நான்
ஏய்
அதான் திருச்சியில விடுறேன். திருச்சி விடுறேனே. அடிக்காதே.
சொல்றியே?
அப்பா யாருன்னே தெரியாது. நாங்க விளையாடி கொண்டு வர நேரத்தில் அந்த இடத்துல அவன் வந்து அம்மாவை அப்படியே தூக்கி போயிட்டான்பா. எங்களுக்கு யாரும் தெரியாதுப்பா.
அடி பாவிங்க, உங்களை நம்பிதான் என் மகளை அனுப்புனேன்.
நாங்க என்னப்பா செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? அடி எனக்கு கிடையாது, ஏமாற்றவே முடியாது.
உன்னை கொல்வேன் தப்பாதே.
எங்களை அடிப்பதில் எந்த ஒரு லாபமும் கிடையாது. இந்த வழியை தான் தூக்கி போனான். பின்தொடர்ந்தே சென்றால் உடனே அம்மாவை கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன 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 என்ன?
நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், கிருஷ்ணா எண்ணெய், விளக்கெண்ணெய்.
போடு போடு.
இதானா என்ன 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 என்ன?
ஏய், நீ நாலு வருஷம் சாப்பிடுறதுல வந்து வாங்கிட்டா சாப்பிடுறது.
அவர் சொன்னாரு.
என்ன என்ன என்ன?
ஏய் கண்டுடா.
எந்த பக்கமாக?
ஏங்க பாருங்க,
அப்பா இந்த பக்கமா தூக்கி போனப்பா, உடனே சென்றால் பிடித்து விடலாம்.
அப்படியே புறப்படுங்களே.
ஆமாப்பா, வாடி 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 வாடி.
போலாம்.
Post office post office post office முத்திரை குத்திங்கிறார்.
ஏய் அதுல பக்கத்துல, டேய் டேய் அதுல பக்கத்துல, நான் பக்கத்துல நான்.
ஏண்டா நான் முத்திரையை குத்திக்கிறேன் நான்.
மைத்து விடுறதுடா சப்பாக்கத்துக்கு.
ஏய் கண்டுடா.
ஏண்டா என் மகளை யாரோ கவர்ந்து சென்று விட்டா யாராக இருக்கும் நான் யோசனை செய்துக்கிறேன். யாராக இருக்கும்?
என்னடா?
டேய், இந்த இடத்தில் தான் நன்றாக சிந்திக்க வேண்டும்,
ஏய் என்னடா?
ஓ
நன்றாக சிந்திக்க வேண்டும்.
சளி வரலங்க, ஏதா மாத்திரை வாங்கி போட சரியா.
டேய் கசிமாலா, சிந்தனை சிந்தனை
அவர் தான்
சிந்தனை செய்ய வேண்டும்.
சிந்தனை சிந்தனை சிந்தனை.
அவர் தாங்க சிந்திக்கணும்னு மூகத்தான் சிந்த சொல்றாரு.
ஏய் சிந்தனை.
போ போ. யார் என்று தெரியவில்லையே.
நீங்க அதிகம் பேசக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஏன்
ஏய் போடா போடா அவன.
வராத்திர பார்க்க வச்சிருக்கா?
அவர் தான் ரொம்ப கோவப்படுறாருல்ல, அதுதான் வெளியே வரும்போது சுகர் மாத்திரை போட்டு வாங்கினேன்.
யாருங்க
உங்க பட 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 கையில நடக்குது தெரியல.
எனக்கு சுகுரு?
என்ன பண்ண அவன
டேய், நானும் வயிற்றுல நெருப்ப கட்டி நான் இருக்கிறேன்.
ஓ அப்படியே கொஞ்சம் கீழே கொஞ்சம் இறக்கி கட்டு.
ஏன் வெந்து போட்டுமா? போடு போடு.
என்ன செய்யணும்?
அந்த மகளை கவர்ந்து சென்ற யாராக இருக்கும்?
ஏ
அவனை தேட வேண்டும். யார் என்று தெரியாமல் கூடாது.
விடக்கூடாது.
அவன் யாராக இருந்தாலும் அவனை சும்மா
புறப்படு.
ஆ
விடலாமா? விடவே கூடாது.
ஆ
கூடாது.
என்னடா சத்தம்? ஏய் என்ன சத்தம்?
ஓ எவன சொல்றானே, என்ன என்னங்க சொன்னா?
நாராயணன் நாராயணன்.
நாராயணன்.
ராஸ்கல், பொம்மை நாட்டுக்கு பிறந்தவனே.
அவன் பொண்ணு அடிக்க போறதா நீ?
நான் எங்க அம்மாளுக்கு பிறந்தேன்.
போடா
என்ன சொன்ன அவன்? நாராயண சொன்னான்.
வேற என்ன?
உன் காதுல செவிடா உனக்கு?
என்னடா என்ன என்ன
அவன் விளக்கமா தான் சொன்னான் அவன். சாராயம்.
ஆமா, அதுல அதுல இருக்கா?
போடு.
என்னண்ணே
அதை குச்சி போட்டு தானே பஸ் தர பஸ் ஏறி போனேன்.
அது போன வருஷம்டா அது.
போடு போட வருஷமா எப்படி மாத்திர மாதிரி பிளேட்டு?
டேய், நாராயணன் வீணை கானம் கேட்கின்றது.
ஆ சரி.
நல்லவனா இருந்தா
ஏங்க எவனும் நாராயண ஆராயண பேராயண நல்லவன் வந்தா உள்ள வர்றோம், கெட்டவனா இருந்தா
ஆ
அடிச்சு துரத்துறா.
புறப்படு.
அவர் காலி ஆகி.
வாடா.